மாப்பிள்ள ஆடி பாடி வரவேற்கிறது நம்ம குல வழக்கம்.
ஆடி பாடி வந்து ஆமா
நல்லாவே ஆடுனீங்க, நல்லா பாடுனீங்க. இப்போ உங்க தங்கச்சியை கூப்பிடுறீங்களா?
சரி மாப்பிள, கூப்பிடுறேன் மாப்பிள.
கூப்பிடுங்க.
தங்கச்சி ஜூடு வேம ஓடியாம இருக்கிற பத்து சனத்திலேயே நம்ம மழை மாத்தணும். அப்பதான் இந்த நாடகம் வெற்றி, இல்லைன்னா தோல்வின்னு அர்த்தம். இந்த ஏழு எட்டு பேர்லயே நான் மழை மாத்தி விடணும்.
வவா வஞ்சி இளமா,
திடு திடு திடு.
வவா வஞ்சி இளமானே, வந்தால் என்னை தருவேனே. வாராமியே நீ வாமலே, நீ பாதி நான் பாதியா,
வந்தால்
கொண்டால் என்னை இங்கு தானே.
சாப்பிடு போட்டேன்.
இரட்டு வயதில் ஈர தாமரை வாய்விட்டு சிரிக்காதா, வாய்விட்டு சிரிக்கும் போது மாதுளை தென்தொட்டு தெளிக்காதா. தேகத்தில் உனக்கு தென்பொடி இருக்கு, தாகத்தை தணித்திடவா. ஆனந்தமே காக்கும் நேரம் ஆத்தாடி ஆகாதம்மா, அங்கங்க பொன்னோடும் போது பொன்மேனி தாங்காதம்மா. போதும் போதும்
மகாமந்திரமானே
வந்தால் என்னை தருவேனே. தர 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 தர. நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி, நூலாட்டை இழைத்தேனே. நான் கூட தவித்தேன் வேறு மாதிரி வழியாக இறந்தேனே. ஆசைகள் உனக்கு அங்கங்கு துறக்கும் ஆளை கண் அசத்துவதே. பொன் வந்த கூத்தாடும் நேரம் பூச்செண்டு நோகாதம்மா. தாள் மேல தாள் போட்டு ஆட கல்யாண நாள் இல்லையா? போதும் போதும் போ. வந்தால் என்னை தருவேனே, வந்தால் வந்து இளமானே, பொன்னாய் உன்னை இங்கு நானே. நீ வாமலே, நீ பாதி நான் பாதியா, வந்தால் என்னை தருவேன்.
வாங்க, நம்ம இடத்துக்கு மானை தேடி வேடுவர் வந்திருக்கிறார்.
அழைத்த காரணம் என்னவோ? மான நீங்க பாத்தீங்களா?
மானை பார்க்கல, ஒரு நாய்க்குட்டி தான் இருக்கு என்று சொன்னேன்.
நீங்க பாத்தீங்களா? ஆ.
அந்த நாய்க்குட்டி கன்றாவியா இருக்கு, எனக்கு மான்குட்டி தான் வேணும் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
பார்க்கலாமா?
உலகத்திலே நன்றி உள்ள ஜீவன் அண்ணா வந்தவர் இனத்தவர், நல்ல குணத்தவர், அவருக்கு உண்டான பதில சொல்லிட்டேன் நான் வரேன்.
அது நன்றி. ஆமாம்மா, சரிங்கம்மா சரிங்கம்மா, போயிட்டோம்.
நீங்க போய் சீக்கிரம் துணிமணி எல்லாம் மடிச்சு வைங்க. வருக வருக வணக்கத்துக்குரிய மனவிடை வருக. எதற்காக வந்தீர்கள், என்ன காரணம் என்று அண்ணாவிடம் கேட்டேன், தோழியிடம் கேட்டேன். தாங்கள் மான் வந்ததாக சொன்னார்கள். மானுக்கு இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லை, போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. போயிட்டு வாங்க.
வந்தவரை வரவேற்று வந்தவரை கேட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். மானுக்கு உண்டான சிறப்பை கேட்டீங்க, சொல்றதுக்கு மேல போயிட்டு வாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ என்ன?
அப்போ உங்க சவுடாலு, உங்க சட்டம், உங்க சௌரியத்துக்கு நீங்க பேசுவீங்க.
ஆமா மாடு வரல வரலைங்க வரல.
மானுக்கு உண்டான சிறப்பு முதல்ல சொல்றீங்க, அதுக்கப்புறம் வந்துச்சா வரலையான்னு பாருங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என் மான் என் மான் என் மான் என் மான், இத்தனை வனம் நாடி அழகான மான் பார்த்தேன், சம்மதம் தருவாயம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. என் மான் என் மான் என் மான் என் மான், ஆயிரம் மான் இருக்கும் வனத்தினிலே நான் ஆசை வைத்த மானை போலாகுமா? ஆயிரம் மான் இருக்கும் வனத்தினிலே நான் ஆசை வைத்த மானை போலாகுமா? வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வந்து வழிகாட்ட வருவாயம்மா. அழகுள்ளம்மான் எனதாசைமான், அழகானமான் அன்பானமான். மானை பின் தொடர்ந்து வந்தேனம்மா வள்ளி, மறைந்ததை கருணாலே கண்டேனம்மா. வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வந்து வழிகாட்ட வருவாயம்மா. அழகுள்ளம்மா எனதாசைமான், அழகானமான் அன்பான. இதாங்க வெள்ளிமலை வரை
எங்க இருந்து வர்றீங்க வேடுவரே? வெள்ளிமலையில இருந்து வர்றீங்க. இது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
வேலிமலை சாரல்
இந்த வேள்வி மலைக்கு வெள்ளிமலைக்கு எத்தனை காது வலி தூரம்?
இருபது கால தூரம்.
மானை எந்த இடத்துல பாத்தீங்க?
வெள்ளிமலைக்கு வேலிமலைக்கு இடைப்பட்ட தூரத்தை பார்த்தேன்.
பார்த்த மாத்திரத்துல ஏன் மான் மேல பானத்தை போடல?
பார்த்த மாத்திர வானத்தை போடக்கூடாது என்பதற்காகத்தேன்.
ஏன் கூடாது? வலை வச்சு பிடிக்கலாம், சில வெட்டி பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம், மான் காட்டி மானை பிடிக்கலாம்.
ஏங்க
ஏன் பிடிக்கல நீங்க?
அதாவது காயம்படாம அன்பால கட்டி அணைக்கணும், முத்தம் கொடுக்கணும்.
ஆ அம்பால சரி,
அதை வந்து என் தோல் ஒதுக்கி போட்டு போகணும்னு வந்தவன் நானு.
மரத்துக்கு எத்தனை அறிவு?
ஒரு அறிவு, ஈரறிவு,
புழு பூச்சிக்கு, இந்த நீர்ல வாழக்கூடிய இனங்களுக்கு, பறவைகளுக்கு, மிருகத்துக்கு, மிருகத்துக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு எத்தனை அறிவு?
மூன்று அறிவுங்க, நான்கறிவு, ஆறறிவு, அஞ்சறிவு. சுதாகர் பத்தி இருக்கீங்க, ஆறு அறிவு.
ஆறு அறிவு.
ஆ சரி சரி.
இந்த ஆறு அறிவு உள்ள மனுஷன் அஞ்சு அறிவு உள்ள ஜீவனை கொண்டு போய் என்ன செய்ய போறீங்க?
என் நான் தேடி வந்த மான்குட்டி இருக்கு பார்த்தீங்களா?
மானை கட்டி பிடிக்கணும்.
ஏங்க மனுஷன்லையும் அஞ்சறிவு படைத்த மனிதர்கள் இருக்காங்க.
சரி.
தெரியுமா தெரியாத உங்களுக்கு? நீங்க பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படியா?
நான் பார்த்திருக்கேன். அஞ்சறிவு உள்ள மனிதர்களும் இருக்காங்க. ஆனா பாருங்க, நான் தேடி வந்த மான்குட்டி இருக்குல்ல, இந்த மான்குட்டிக்கு ஆறு அறிவு.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஏங்க இந்த மான்குட்டி இருக்கே என்ன சாப்பிடும் தெரியுமா?
எப்படி சொல்றீங்க? என்ன சாப்பிடுங்க?
காலையில எந்திரிச்ச உடனே காப்பி குடிக்குமுங்க.
என்ன சாப்பிடுங்க?
காப்பி குடிச்ச உடனே நாலு இட்லி சாப்பிடும்.
ஏங்க வேடுவர, இந்த பாருங்க, மானுக்கும் நீங்க சொல்ற இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
சரி, ஏன் இல்ல?
மான் என்றது எப்பேற்பட்டது கேளுங்க.
ஏன் மான்குட்டி அப்படி ஒரு மான்குட்டிங்க?
ஏன்னா ராமர் போனாரு மான துரத்தி, ஏன்னா மனைவியை பிரிஞ்சாரு.
சரி சரி
வால்மீகி போனா வால்மீகி போனா துறவியான, ஏகலைவன் போனா கட்டவரல எழுந்தேன்.
சரி சரி.
நீங்க நல்லவரு, இனத்தவர் சற்று கனத்தவர் நல்ல குணத்தவர், நீங்க அந்த இனத்தவர் செஞ்ச கூடாது என்பதற்காக மான் வல்லன்றத முறையா பேசிக்கிட்டு இருக்கேன். இது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
வேலிமலை சாரலுங்க.
இந்த வேள்வி விளைச்சால பறவைக்காக காவலுக்கு வந்திருக்கிறோம்.
என்ன காவலு?
பறவைக்காக காவலுக்கு வந்திருக்கீங்க.
பறவைக்கு என்ன காவலு?
அதை திணை காவலுங்க.
திணைக்கு எப்படி காவல் காக்குறீங்க நீங்க?
எங்க திணைக்காக காவல் தான் காக்கிறோம். பரணமைச்சு பரணமைச்சு மேலோட்டமா காவல் பார்க்கிறோம்.
அதாங்க திணையில அப்ப பறவை வந்து, அதாங்க பறவை வந்து இந்த திணையில வந்து திணையை சாப்பிடக்கூடாதுக்காக காவல் காக்குறீங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க, சாப்பிடக்கூடாதுங்க.
திணையை சாப்பிடக்கூடாதா? ஏங்க ஏன் அப்படி?
ஆ சரி,
ஒரு ஜீவனுக்கு உணவளிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
நல்ல விஷயம்.
ஆனா சாப்பிடக்கூடாதுன்னு விரட்டுறீங்களே, நல்லா இருக்காது.
தனக்கு வச்சு தானம் பண்ணுன்னு சொன்னாங்க.
சரி
தனக்கு வச்சு தானம் இப்ப வேலியில வேலியே பயிர மெஞ்ச கதையா போயிடக்கூடாது. இப்ப பாருங்க, நடவு நட்டுறோம்.
சரி சரி
நஞ்ச வயல் இருக்கு, புஞ்ச வயல் இருக்கு. இந்த நஞ்சையில நடவு நடுவோம், புஞ்சையில செடி வளர்ப்போம்.
சரி
வானம் பார்த்த பூமியில அது வானம் பார்த்த வெள்ளாம போடுவோம். இப்ப பாருங்க, நம்ம வெள்ளாம விட்டு நம்ம தான் வந்து ஆறு அறிவு, நம்ம பார்த்து தான் கோழிக்கோ குஞ்சுக்கோ குருவிக்கோ பண்ண முடியும்.
சரி. அப்ப நீங்க வந்து ம்
நம்ம விவசாயமே விடாம இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுகளும் பட்னியா தான் இருக்கும். ஆகையினால இந்த இடத்துக்கும் உங்க மானுக்கும் சம்மந்தம் இல்லை, கட்டுமுட்டா அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஏன்னு கேளுங்க. ஒரு விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க நான் சொல்றத கேளுங்க. நீங்க பறவைய வந்து ஏன் விரட்டுறீங்கன்னு கேட்டேன். எச்சமிட்டுரும் அப்படியே விரட்டுறீங்களா?
நான் எச்சமிட
இல்ல இந்த பயிர்ல வந்து மேஞ்சிரும் அப்படின்னு விரட்டுறீங்களா?
சேதப்படுத்த கூடாதுன்றதுக்காக வரட்டேன்.
சேதப்படுத்தக்கூடாது.
இப்ப நம்ம நடவு நட்டு வச்சிருக்கிறோம்.
சரி, கல்லெல்லாம் அடிக்கிறீங்களா?
மாட கேளுங்க, மாடை வந்து மேய்ஞ்சிருச்சுன்னா, பயித்தை மேய்ஞ்சிருச்சுன்னா அது நம்மளுக்கு உணவுக்கு கிடைக்குமா?
சரி, சரி, கிடைக்காது.
கிடைக்காதுல்ல. அது மாதிரி பறவையை விட்டோம்னா அது வாட்டில கொத்தி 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 அம்புட்டையும் வீண் அடிச்சிரும்.
ஆமா, சரி, திணையை பூரா சாப்பிட்டுரும்.
ஆம் சா ஏங்க அதை சாப்பிட சாப்பிட்டது எவ்வளவு சாப்பிட, அதுக்கு வயிறு பார்த்தீங்கன்னா இத்துணூண்டு தான் இருக்கும்.
அதை சாப்பிட விடக்கூடாது. சரி, இந்த திணையை வந்து யாருக்காக வச்சிருக்கீங்க?
இல்லை கேளுங்க, அது வயிறு இத்துணூண்டு தான் இருக்கும்.
சரி
ஆனா கொத்துறது கொஞ்சமா இருக்கும், அதை சேதப்படுத்துறது அதிகமா இருக்கும்.
சரி, ம்,
அதுக்கும் சேராம மனிதர்களுக்கும் சேராம வீணா போயிடும் கூடாது என்பதற்காக நாங்க காவல் கொடுத்துருக்கோம்.
சரி. இந்த பயிர் செஞ்சிருக்கீங்க, இது யாருக்காக?
ஆமா, முருகனுக்காக, குலக்கடவுள் முருகனுக்காக.
முருகன் கடவுள் தானே.
ஆமாங்க,
கடவுள் தானே வந்து அனைத்து பறவையிலிருந்து மிருகத்திலிருந்து மனிதனிலிருந்து எல்லாத்துக்கும் உணவளிக்கணும்.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட கடவுள் நீங்க கடவுளுக்காக விதைச்சிருக்கிறத ஏன் கொஞ்சம் அந்த குருவிகள் சாப்பிட்டு போட்டுமே?
ஆமா, குருவி சாப்பிடுறதாங்க, அதுக்குத்தான் வயிறு இத்துணுண்டு கொஞ்சம் தான் சாப்பிடும், மிச்சத்தை வே அதாவது வீண் அடிச்சிடும்.
சரி
அதை அடிக்க கூடாதுன்றதுக்காக இப்ப மனுஷன், அப்ப மனுஷனுக்கு வேணுமில்ல, இப்ப மனிதர்களுக்கு வேணுமில்ல, இப்ப நாங்களும் அதைத்தான் சாப்பிடுறோம்.
சரி, அடிக்க கூடாதுன்னா பேசாம ஒரு இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா? ஆமா, ஒரு வாளியில நீங்க ஏற்கனவே போன வருஷம் விதைச்சு வச்சிருப்பீங்க இல்ல, அதுல கொஞ்சம் அள்ளிட்டு வந்து பறவைகள் போட்ட சாப்பிட்டு போயிரும்ல.
கேளுங்க. ஆமா, ஏங்க நாங்க ஆக்குறத அதுகளுக்கு போடத்தான் செய்யறோம்.
சரி, ஆ
ஆகையினால உங்க மான் இங்க வரல, இங்க கிடையாது, இந்த இடத்துக்கு உங்க மானுக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்றத நான் சொல்லணும்.
சொல்லுங்க
எப்படி சொல்லணும் சரிங்களா? சொல்லவா?
சொல்லுங்க.
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், மான் இங்கதான் வந்துச்சு வந்துச்சு அப்படி நீங்க சொல்றது. இந்த மான் உந்தன் சொந்தம், இந்த மான் உந்தன், இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்து சிந்து பாடும். இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்து சிந்து பாடும்.
சிந்தை கொள்ளாடும் ஜீவனே கண்மணியே,
சந்திக்க வேண்டும் தேவனே என்ன உயிரே. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்த மான். தேர்விழி போடும் தோண்டிலே நான் விளையாடும் தோளிலே நூலிடை தேடும் நூலிலே நான் வரம் கேட்கும் கோயிலே அன்னமே ஆ அன்னமே எந்த சொன்னமே உன் வானவில் வண்ணமே கண்ணமே உனது கிண்ணமே அதில் பொன்மணி வைரத்தை மின்னுமே என்னோடு தொல்லை கொள்ளுமே பெண்ணென்னும் கங்கைக்குள் பேரின்பமே. இந்த மான் உந்தன் சொந்தமான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும்
இந்த கொள்ளாடும் ஜீவனே
கண்மணியே சந்திக்க வேண்டும் தேவனே என் உயிரே. உண்மணி மேகலையாடுதே உன்னிடல் தான் இடம் தேடுதே.
என் உடல் பார்த்ததும் நானுதே இன்பத்தில் வேதனையானதே.
என்னத்தான் என்னத்தான் உன்னை எண்ணித்தான் கூட எண்ணற்ற வேதனை பின்னித்தான் சொல்லித்தான் என்பை கிள்ளித்தான் என்னை சொர்க்கத்தில் தேவனும் சொல்லித்தான். மோகம்தான் மீண்டும் தேகந்தான் மோகம்தான் மீண்டும் தேகந்தான் தாகத்தில் நான் இருக்க ஆனந்தம் தான்.
ஆனந்தம் தான் உங்கள் சொந்தமா
இந்த மான் பக்கம் வந்துதான்
என்று பாடும்
சிந்தை கொள்ளாடு தேவனே
கண்மணியே
சந்திக்க வேண்டும் தேவனே என்னவனே.
என்னவனே.
இந்த மான் உந்தன் சொந்தமான் பக்கம் வந்தமான். வேறு வேற மான் வந்துருச்சு நீங்க சொல்லுவீங்க, மான் வரல நான் சொல்லுவேன். இருக்கிறவங்களுக்கு சந்தேகமாயி போயிடும். ஆகையினாலே மானுக்கு உண்டான அங்கலட்சணங்கள் அடையாளத்தை சொல்லுங்க, மானை பிடிச்சு தரேன்.
அப்ப மானு வந்ததை நீங்க பாக்கல.
நான் பார்க்கலங்க.
ஏமா அங்க பாருமா, எட்டி எட்டி பாக்குதம்மா.
எங்க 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 அப்படியா?
அங்க பாருமா, எட்டி எட்டி பாக்குதம்மா, கட்டி முத்தம் கேக்குதம்மா, கட்டழகு குட்டி மானம்மா, அடி அம்மா அம்மா குட்டவால குட்டி தானம்மா. ஏ எட்டி எட்டி பார்க்கிறம்மா. அங்க பாரு, அங்க பாரு மானு. வேறமான போல இந்த மான இல்லையம்மா, ஏ வள்ளியம்மா, ஏ வந்திடமா, வந்திடமா.
வள்ளியம்மா, மந்திரம்மா, மந்திரம்மா,
வேறமான போல இந்த மான இல்லையம்மா, ஏ வள்ளியம்மா, நீ தந்திடமா, மான தந்திடமா, நீ தந்த என்ன உனக்கு ரொம்ப பெருமையாகுமா, ஏ தந்திடமா, மான தந்திடமா, ஏ எட்டி எட்டி பார்க்கிறம்மா. வள்ளியம்மா, மானுங்க பக்கத்துல தான் நிக்குது, கைக்கு எட்டுற தூரத்துல நிக்குது.
பக்கத்துல இருக்குதா?
ஆனா அடையாளத்தை சொல்றேன், சொன்ன உடனே உங்களுக்கே புரியும் பாருங்க மான்குட்டியை பத்தி.
அதுக்கு தான் சொல்லுங்க பாப்போம். ஆ அப்படியா?
சொல்லவா?
சொல்லுங்க.
காயாத கானகத்தே நின்றுலாவோ, காயாத கானகத்தே நின்றுலாவோ நற்கரிகையே, மேயாதமா புள்ளி மேயாதமா புள்ளி மேவாதமா. வள்ளியம்மா இங்க பாருங்க, மேயாதமா
மேயாதம்மா,
புள்ளி மேவாதமா மேயாத மான் மான்
மான் மேயாதமான், மேயாதமான், மேயாத மான் மான் மான்
மேவும் கானகமடைந்து நறுதந்தனமும் புனுகும் கமலும் நல்ல வங்கலனின்று நன்கு படர்ந்து புல் மேயாதமான்.
மே கானகமடைந்தனர் கந்தனம் மனதும் கவயம் கரணிந்து நன்கு பறந்து மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி என மலர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாதமான்.
காண குரவகம் மணி என மலர் காண இரு உடையது மேயாதமான்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதலால் ஒரு உள்ளது போது மேயாத தாயாத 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 கொம்பு ரெண்டு இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மான், தலை நிமிர்ந்து பாயாத மானே. மான்வர கண்டதுண்டோ
மான்வேறு கண்டதுண்டோ
பசும்பொன் போன்ற தல்மேனி பொன்போன்ற மேனி துள்ளங்கிட்ட புவிதழகிய மான்பர கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ.
போன்ற
ஏம்மா வள்ளியம்மா, மானுக்கு உண்டான அடையாளம் புரியுதா? புரிஞ்சிருக்கணுங்க.
மேயாத மான் சாயாத கொம்பு காயாத கானகம்.
சரி,
இதெல்லாம் பார்க்கும்போது மானுக்கு உண்டான அடையாளம் கிடையாது. ஏதோ ஒரு பெண்ணை தேடி வந்திருக்கீங்க. யாரு யார் அது?
மானுக்கு உண்டான அடையாளம் கிடையாது. மானுக்கு உண்டான கிடையாது, கிடையாது.
கிடையாது. யாரு தெரியுங்க?
மானுக்கு உண்டான அடையாளம் கிடையாது.
ஆ கிடையாதா?
நான் தேடி வந்தது உன்னைத்தான், உன்னைத்தான்.
ஆ என்னவா அண்ணா?
அத்தி பல ஜகப்பா, இந்த வள்ளி பொண்ணு ஜெகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு ஜெகப்பா. எப்பா அத்தி பல ஜெகப்பா, இந்த வள்ளி பொண்ணு ஜெகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு ஜெகப்பா. முத்து வெள்ள கொண்டு கட்டி வந்து முத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன். குத்து விளக்குக்கு என்னை தந்தாய், இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தாய். உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்லை. ஒத்திகைய பார்த்து விட்டா மெத்தையில் தூக்கம் இல்லை. அடி ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, சாமத்தில் இருக்கு விருந்து, சாமத்தில் இருக்கு விருந்து. அத்தி போல ஜெகப்பா, இந்த வள்ளி பொண்ணு ஜெகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் பொண்ணை கண்டு ஜெகப்பா.
அண்ணா அண்ணா ஒரு
தங்கச்சி என்னடா கியா கியான்னு காலையில மைனா எங்கே கத்துற மாதிரி இருக்கு.
அண்ணா எங்கேயே கிளம்பிட்டிய சிங். ஆமா, மூத்த குடியா வீட்டுக்கா இளைய குடியா வீட்டுக்கா போயிட்டிய? இப்ப கிளம்பி அப்படிலாம் போனா நாங்க இப்ப பேச மாட்டோம் பாத்துக்க.
மூணாவது குடியா வீட்டுக்கு. ஆமா தங்கச்சி, நம்ம முருகனை வேண்டாம்.
ஆகையினாலே வந்தது யாருன்னு தெரியல.
ஆ
முருகனை வணங்கினா சரியாயிரும்.
வேண்டுமா வேண்டுமா?
அதனால இன்னைக்கு கண்ண பரமாத்மாவை வணங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ வணங்குடா வணங்குடா. ஓ நோக்கம் தான் நம்ம நோக்கம் தானே நோக்கம்.
குத்து விளக்கெரிய கோலமெங்கும் பூமணக்க மெத்தை விரித்திருக்கு மேனியெல்லாம் மெய்சிலிருக்கு வாராதிருப்பாரோ மன்னமல கந்தனவன் சேராதிருப்பாரோ சித்திரு பூப்பாவை தன்னை வாராதிருப்பாரோ மன்னமல கண்ணனவன் சீராதிருப்பாரோ சித்திரு பூப்பாவை தன்னை.
ஏறாதிருப்பாரோ பாவை தன்னை
கண்ணழகு பார்த்திருக்க காலமெல்லாம் காத்திருக்க, பின்னழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சும் துடி துடிக்க, பேதை நெஞ்சும் துடி துடிக்க.
ஆராதிருப்பாரோ அன்னமல கண்ணியவள் ஏறாதிருப்பாரோ சித்திரப்பூ பாவை தன்னை
தேராதிருப்பாரோ சித்திரி பாவை தன்னை. பக்கத்திலே பழம் இருக்க, பாலோடு தேன் இருக்க, பக்கத்திலே பழம் இருக்க, பாலோடு தேன் இருக்க, உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், உட்கார்ந்த மன்னனவன்.
ஆராதிருப்பாரோ அன்னமல கண்ணியவள் ஏறாதிருப்பாரோ என்னவனாம் மன்னவன்.
கல்வி என்னும் பள்ளியிலே கற்று வந்த காலை மகள், கல்வி என்னும் பள்ளியிலே கற்று வந்த காலை மகள், காதல் என்னும் பள்ளியிலே கதை படிக்க வருவாரோ, கதை படிக்க வருவாரோ.
ஆராதிருப்பாரோ அன்னமல கண்ணனவன்
கண்ணனவன் சேராதிருப்பாரோ.
சித்திரப்பூ பாவை தன்னை
சித்திரை பூ பாவை தன்னை சின்னவனா மன்னவனே.
சின்னவனாம்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு. மத்தளமே நம் முரசொலிக்க கருத்தங்கள் இன்றாங்கே இசை ஒழிக்க கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன் கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு. பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன் பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி உன்னை தோழி தூக்கத்தில்
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய்.
மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு உங்களை மணப்பதற்கு தங்களை மணப்பதற்கு.
நான் வடிவெடுத்தேன் உம்மை மனப்பதற்கு.
முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா வந்து
வள்ளி, வேடனாக வந்தவன் நானே. சிறு வயதில் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உன்னை கரம் பற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். என்னை மணமுடிக்க உனக்கு சம்மதமா?
தாங்கள் என்னை மணமுடிக்க வேண்டும் என்றால் நாட்டு மக்கள் எல்லோரும் வள்ளி தெய்வ யானை என்று அழைக்க வேண்டும். முதலிடம் எனக்கே தர வேண்டும் முருகா.
அப்படி இன்று முதல் உலக மக்கள் யாவரும் வள்ளி தெய்வயானை என்று அழைப்பார்கள்.
நாடு செழிக்க வேணும், செய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும்,
தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும்.
வட்டி பெருக வேணும், பால் பால பொங்க வேணும்,
வேணும்,
சொத்து பெருக வேணும், யான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
இன்பம் உலகு ரூபம் உலகு நித்ய ஜெய மங்களம்.
உலகில் ஸ்ரீராம ராஜமுலகில் ஸ்ரீராம
ரூபம் உலகு நித்ய ஜெய மங்களம்.
மங்களம். வாழ்க வாழ்க.